தெய்வ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் என் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய தெய்வ ஜனங்களே, வாலிப பெண் ஒருத்தி இருந்தாள். பன்னிரண்டு வருஷம் காலமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்று அறியப்பட்டவளாயிருந்தாள். அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் வீணானதாய் காணப்பட்டது. அவள் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அப்பொழுது அவள் இவ்வாறாக அறிக்கையிட்டாள், நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறலானது நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இயேசு கூட தன்னிடத்திலிருந்து வர்றம் வல்லமை புறப்படுகிறதை அறிந்து கொண்டு ஜனக்கூட்டத்தை பார்த்து திரும்பி, என் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். தேவ பிள்ளைகளே, பன்னிரண்டு ஆண்டு காலமாக பெரும்பாடுள்ள ஒரு வாலிப பெண் மிகவும் வருத்தப்பட்டவளாய், எல்லாராலும் வைத்தியர்களாலும் வருத்தப்பட்டவளாய், வைத்தியர்களின் நிமித்தமாக தன் சொத்துக்கள் முழுவதும் அழிக்கப்பட்டவளாய் காணப்பட்டாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த அந்த பெண்ணை தேவன் கண்ணோக்கினார். அவள் வருத்தத்தின் கடைசி சந் இடத்திலே நின்று கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே இயேசு வருவதை கேள்விப்பட்டாள். இவ்வாறாக அறிக்கை செய்தாள், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், நான் குணமடைவேன் என்று சொல்லி வஸ்திரத்தின் ஓரத்தை அதே போல தொட்டாள். அறிக்கை செய்ததை செயல்படுத்தினாள், குணமடைந்தாள். தேவனுடைய வல்லமை புறப்பட்டது. அதே போல இன்றும் உன்னுடைய வாழ்க்கையிலே எதிரிகளால் சூழப்பட்டு பல ஜனங்கள் உனக்கு விரோதமாக எழும்பி உன்னை வருத்தப்படுத்தும்படியான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களா? பயப்படாதே. நீ அறிக்கை செய்கிறாய் அல்லவா தேவனிடத்திலே, கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பு, கர்த்தருடைய வல்லமை புறப்படுவதை காண்பாய். நீ எதை தேவனுக்காக அறிக்கையிட்டாதோ அறிக்கையிட்டாயோ அதை செயல்படுத்து, கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதை காண்பாய். எந்த போராட்டங்களாக இருந்தாலும் தேவன் எழுந்து உனக்காக யுத்தம் செய்வார். God bless you.